பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய நாமம் அது அதிசயமான நாமம். அந்த நாமத்தை பாட்டினால் துதித்தது தாவீது தான். தாவீதை போல நடனமாடி என் அப்பாவை போற்றிடுவேன். பாடலும் பாடக்கூடியவர், நடனமும் ஆடக்கூடியவர். அவ்வளவு அன்பு ஆண்டவர் மேல. அவருடைய நாமத்தை அவர் பாட்டினால் துதித்து ஆண்டவரை புகழ்ந்து பாடினார். சங்கீதம் அதிகாரம் 69வது அதிகாரத்துல 30வது வசனம், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாட்டினால் அவரை துதித்து, எப்ப பாடல் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் பாடுங்க, பாடிக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாம ஸ்தோத்திர பலி சொல்லுங்க. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி வேதத்துல போட்டிருக்கிறது. ஸ்தோத்திரத்தினால் அவரை ஸ்தோத்தரிக்கிறதுனால ஸ்தோத்திரம் சொல்லி அவரை மகிமைப்படுத்துவேன் அழகாக தாவீது கூறியிருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருக்கு நாம ஸ்தோத்திரம் சொல்லணும். வாய்ப்பு கிடைக்கிற நேரமெல்லாம் அவரை புகழ்ந்து பாடணும். அவரை புகழ்ந்து பாடுவது அவரை துதிப்பதற்கு சமானம். துதிப்பது, துதிப்பது. துதி எடுத்தா சாத்தா ஓடுவான், முறுமுறுத்தா திரும்ப வருவான், துதித்து பாடி மகிமை எடுப்பேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரை துதிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க? துதிங்க, சோத்திரம் சொல்லுங்க. சோத்திரம் சொல்றது அவரை மகிமைப்படுத்துவது. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து பாடி அவரை துதிக்கின்ற பொழுது அவருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும். செய்யலாமா? ஜெபம் செய்வோம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே, நாங்க எத்தனையோ நாள் ஆண்டவரே பாடல்களை உணராமல் நாங்க பாடியிருக்கிறோம். எதற்கு பாடுவோம் என்று சொல்லி தெரியாமலே நாங்க பாடியிருக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவு ஆழமான கருத்தை நீங்க ஆண்டவரே எங்க தாவீதுக்கு நீங்க உணர்த்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, உம்மை துதித்து பாடுவதற்கான வாய்ப்பை இந்த அடிமை பிள்ளைகளாக எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி உம்மை மகிமைப்படுத்த தேவன் ஆண்டவரே எங்களுக்கு தாவீதின் மூலமாக எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய அருமை மகன் தாவீது எவ்வளவு உற்சாகத்தோடு பாடல்களை பாடி உம்மை துதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் சொல்லி உம்மை மகிமைப்படுத்திருக்கிறார் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, அந்த விதமான சிந்தனைகளை எங்கள் உள்ளத்தில் விதைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம், விதைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில உம்மை பாடி உம்மை துதித்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த தேவன் எங்களுக்கு பலனளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
வரக்கூடிய எங்களுடைய நாட்கள் அனைத்திலும் உம்முடைய பாட்டினால் உம்மை துதித்து ஸ்தோத்திரம் சொல்லி உம்மை மகிமைப்படுத்த பிள்ளைகளுக்கு நீங்க வாய்ப்பு தரும்படியா ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.